மகாபாரதத்தில் வெல்ல முடியாத வீரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் மரணமில்லாத வீரர்கள் யாருமே கிடையாது, ஒருவரை தவிர. அவர்தான் குரு துரோணரின் ஒரே புதல்வன் அஸ்வதாமன். பரசுராமரின் சீடனும் பரத்வாஜ முனிவரின் புதல்வனுமான துரோணருக்கும் கௌதம மகரிஷியின் பேத்தியும் முனிவர் சரத்வானின் புதல்வியுமான கிருபிக்கும் திருமணம் முடிந்து வெகு காலம் ஆகியும் புத்திர பாக்கியம் இல்லை. அதனால் சிவனை நோக்கி கடும் தவம் புரிகிறார் துரோணர். அவர் முன் தோன்றும் ஈசன், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அமரவாழ்வு பெற்ற ஒரு புதல்வனாக நீயே எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று வரம் கேட்கிறார். அவரின் வேண்டுகோளின்படி மனித குலத்தின் கடைசி உயிர் இருக்கும் வரை சாகாவரம் பெற்ற மனிதனாக துவாபர யுகத்தில் தனது ருத்ர அவதாரத்தை எடுக்கிறார் எல்லாம் வல்ல ஈசன். அதன்படி அஸ்வதாமன் உயிருடன் இருக்கும் வரை மனித குலம் அழியாது என்று அமைந்தது. குதிரை போல் கனைக்கும் திறன் பெற்றதால் அஸ்வதாமன் என்று பெயர் சூட்டப்படுகிறார். மிகவும் ஏழ்மையில் வாழ்ந்த துரோணரை அஸ்தினாபுரத்தின் இளவரசர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் குருவாக நியமிக்கிறார் பீஷ்மர். பாண்டவர் கௌரவர்களோடு அஸ்வதாமனும் அரிய வித்தைகளை கற்றுக்கொள்கிறார். அது மட்டுமின்றி தன் தாத்தா மகரிஷி பரத்வாஜரிடம் தனுர் வித்தையையும் தன் தாய்மாமன் கிருபாச்சாரியாரிடம் வியூக நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்கிறார். ஈசனுக்கு நெற்றிக்கண் போல இவர் நெற்றியில் ஒரு ரத்தினக்கல் உண்டு. அது இருக்கும் வரை எந்த உயிரினமும் அவரை கொல்ல முடியாது. அது மட்டுமின்றி தன் தவ வலிமையினால் அதர்வனம் என்ற வேதத்தை உருவாக்கி அந்த வேதத்தின் வித்தகனாக விளங்கினார். தன் தந்தை குரு துரோணர் அர்ஜுனன் மீது மிகுந்த பாசம் வைத்திருப்பதை அவரால் தாங்க முடியவில்லை. அவரை பாண்டவர்கள் ஏளனம் செய்யும் போதெல்லாம் துரியோதனன் அவருக்கு துணை நின்றான். அதுவே துரியோதனனை அவருக்கு நெருக்கமான நண்பனாக மாற்றியது. பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது பகவான் கிருஷ்ணரை பார்க்க செல்கிறான் அஸ்வதாமன். அவரை வரவேற்ற கிருஷ்ணன், என்ன வேண்டுகோள் குருமைந்தனே என்று கேட்க, தங்களுடைய சுதர்சன சக்கரத்தை எனக்கு தானமாக தர வேண்டும் என்று கேட்கிறார். சிரித்தவாறே எடுத்துக்கொள் என கிருஷ்ணர் சொல்ல ஆவல் கொண்டு அதை எடுக்கிறான் அஸ்வதாமன். ஆனால் அவரால் அதை அசைக்க கூட முடியவில்லை. எவ்வளவு முயன்றும் அதை நகர்த்த கூட முடியவில்லை. அஸ்வதாமனின் முயற்சியை கண்ட பகவான், எதற்காக இது உனக்கு தேவை நண்பனே என்று கேட்க, இன்னும் சிறிது காலத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கும். அதில் நான் துரியோதனனை காக்க வேண்டும். பகவானாகிய நீங்கள் பாண்டவர்களுக்கு துணை நிற்பீர்கள் என்று எனக்கு தெரியும். நீங்கள் இருக்கும் வரை அவர்களை வெல்ல முடியாது என்பதும் எனக்கு தெரியும். ஆகவே அன்பு கடவுளே, உம்மை வதைக்கவே உமது சுதர்சனம் எனக்கு வேண்டும் என்று சொல்ல மெய்சிலிர்த்து போகிறார் பகவான் பரந்தாமன். உன் வீரம் கண்டு நான் வியக்கிறேன் அஸ்வதாமா. சுதர்சனம் கொண்டு என்னை கொல்ல இயலாது. ஆனால் போரில் உள்ள அனைவரையும் ஒரு நொடியில் கொன்று உன் நண்பனை காப்பாற்ற என்னுடைய அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை உனக்கு வரமாக தருகிறேன். இந்த அஸ்திரத்தை நீ செலுத்திய அடுத்த நொடி முப்பத்து முக்கோடி தேவர்களும் முன்பின்னே தோன்றி உனக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி நிற்கும் அத்தனை வீரர்களையும் வீழ்த்துவார்கள் என வரமளிக்கிறார். ஆயினும் அந்த அஸ்திரத்தால் மனம் திருப்தி அடையாத அஸ்வதாமன் தன் தவ வலிமை கொண்டும் தன்னால் உருவாக்கப்பட்ட அதர்வன வேதத்தின் சக்தியை கொண்டும் எல்லாம் வல்ல ஈசனையும் சக்தியையும் முதற் கடவுளாக உருவேற்றி பாசுபதாஸ்திரம் என்று சொல்லப்படும் சிவபானத்தை உலகிலேயே மிகவும் சக்தி மிக்க ஒரு அஸ்திரமாக மாற்றுகிறார்.
பாசுபதாஸ்திரம் எல்லாம் வல்ல பரமேஸ்வரனால் உருவாக்கப்பட்டது. ராமாயணத்தில் ராவணனின் மைந்தன் மேகநாதனுக்கும் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கும் அஸ்வதாமனுக்கும் கொடுக்கப்பட்டது. மற்ற அஸ்திரங்களை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. தன்னை விட பலம் அதிகம் கொண்ட எதிரியின் மீது மட்டுமே இதை பயன்படுத்த வேண்டும். எப்படிப்பட்ட இலக்கையும் அழிக்க வல்ல பாசுபதாஸ்திரம் கொண்டு பாண்டவர்களை அழிப்பேன் என்று சூளுரைக்கிறான் அஸ்வதாமன். பாசுபதாஸ்திரம் மற்றும் நாராயண அஸ்திரத்தை முறையாக கற்றபின் தன் தந்தையிடம் பிரம்மாஸ்திரத்தையும் கற்றுக்கொள்கிறார். துவாபர யுகத்தில் மும்மூர்த்திகளின் அஸ்திரங்களை பெற்ற ஒரே மாவீரனாக திகழ்ந்தார். மகாபாரத போரில் பாண்டவர்களை அழித்து துரியோதனனை முன்னின்று காப்பேன் என்று களமிறங்கும் இவர் பீஷ்மரால் தென் திசை படையை வழிநடத்தும் வீரனாக நியமிக்கப்படுகிறார். பத்தாம் நாள் போரில் பீஷ்மர் வீழ்ந்த பிறகு தன் தந்தை துரோணரால் துரியோதனனின் மெய்காப்பாளனாக மாற்றப்படுகிறார். பன்னெண்டாம் நாள் போரில் அர்ஜுனன் மகன் அபிமன்யுவை நேருக்கு நேர் போரிட்டு மண்ணை கவ்வ வைத்து ஓடவிடுகிறார். பதிமூணாம் நாள் போரில் அபிமன்யுவின் கோர மரணத்திற்கு காரணமான ஆறு அதிமகாரதிகளில் இவரும் ஒருவர். மகாபாரத யுத்தத்திற்காகவே பிறந்தவன் போல் போரில் பெரும் பங்காற்றினான் அஸ்வதாமன். பீமனின் புதல்வன் கடோத்கஜனையும் அவனுடைய மகன் அர்ஜுன பர்வாவையும் அழித்தான். இதனால் பீமனின் பரம்பரையே நிர்மூலமானது. அது மட்டுமா, துருபத ராஜகுமாரன் சத்ருஞ்சயன், பலானீகன், ஜயானீகன், ஜயாச்வான் போன்றவர்களை அழித்து துரியோதனனுக்கு உரமூட்டினான். குந்தி போஜனின் பத்து மகன்களையும் அழித்து எதிரிகளுக்கு தனது வீரத்தை உணர்த்தினான். பதினான்காம் நாள் போரின் முடிவில் ஜெயத்ரதன் கொல்லப்பட்டதும் பாண்டவர்கள் போர் விதியை மீறியதாக கோபம் கொண்டு சூரியன் மறைவதற்கு பிறகும் போரை தொடங்கும்படி படைகளுக்கு கட்டளையிட்டார் துரோணர். துரோணரின் உக்கிரமான போரினால் சோர்ந்து போயிருந்த பாண்டவ படையினர் துரோணரை வீழ்த்த ஆழ்ந்த யோசனையில் இருந்தனர். துரோணரை தோற்கடித்தால் மட்டுமே கௌரவ படையை வெல்ல முடியும். துரோணரின் பலமே அவரது மகன் அஸ்வதாமன் தான். அவன் மீது அதீத பாசம் வைத்திருப்பவர். அந்த பாசத்தை அவரிடமிருந்து பிரித்தால் அவரை வீழ்த்துவது எளிது என முடிவு செய்து அஸ்வதாமன் இறந்து விட்டான் என்று பாண்டவர்களை சொல்ல வைத்தார் கிருஷ்ணர். துரோணர் இதை நம்ப மறுத்தார். உத்தமர் யுதிஷ்டிரனை பார்த்து இது உண்மையா என்று கேட்டார். யுதிஷ்டிரன் கிருஷ்ணரை பார்த்தார். தருமரின் எண்ண ஓட்டத்தை அறிந்த கிருஷ்ணர் புன்னகை புரிந்தார். துரோணருக்கு விடுதலை தருவதாகிய நன்மைக்கு பொய் சொல்வதில் தவறில்லை என பலவிதமான நியாயங்களை தருமருக்கு போதித்தார். கனத்த மனதுடன் அஸ்வதாம ஹத குஞ்சரகா என்று சொல்லும் போது குஞ்சரகா என்ற கடைசி வார்த்தையை துரோணரின் காதில் விழாதவாறு கிருஷ்ணர் தனது சங்கை எடுத்து ஊதினார். அஸ்வதாம ஹதா என்ற சொல் மட்டும் துரோணரின் காதில் விழுந்தது. கிருஷ்ணரின் ஆணைப்படி பீமன் அஸ்வதாமன் என்ற யானையை கொன்றிருந்தான். கிருஷ்ணரின் அந்த சதி நல்ல பலம் தந்தது. துரோணர் சோர்ந்து போய் தேரை விட்டு கீழே இறங்கி ஆயுதங்களை போட்டுவிட்டு இறக்க தயாரான மாதிரி தரையில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கிவிட்டார். தரையில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்த துரோணரை கொன்றுவிடு என கூறினார் கிருஷ்ணர். ஆனால் அர்ஜுனன், அவர் எனது ஆசான், ஒரு பிராமணர், அவரை கொல்வது மிக கொடிய செயல் என்றான். அவர் ஒரு பிராமணரின் மகனாக பிறந்தார், அவ்வளவுதான். அவர் சுகபோக வாழ்க்கைக்கும் அதிகாரத்திற்காகவும் பழிதீர்த்துக் கொள்வதற்கும் ஒரு சத்திரியனாகவே வாழ்ந்தார். அவர் போர்க்களத்தில் சத்திரியன் போன்றே சாகட்டும் என்று கிருஷ்ணர் கூறினார்.
அர்ஜுனன் உடன்படவில்லை. ஆனால் பாண்டவர்கள் படைத்தளபதிகளில் ஒருவனான துருபதனின் மகன் திருஷ்டத்யுமனன் தனது வாளால் ஒரே வீச்சில் துரோணரின் தலையை வெட்டி எடுத்தான். துரோணரை வதம் செய்வேன் என்று சபதம் எடுத்திருந்தவன் அவன். பதினைந்தாம் நாள் போரில் தன் தந்தை துரோணரை ஏமாற்றி கொலை செய்த பாண்டவர்களை அழித்தே தீருவேன் என்று அஸ்வதாமன் சத்தியம் செய்கிறார். பாண்டவ சேனையில் ஒரு பகுதியை தன் திவ்ய அஸ்திரங்கள் கொண்டு அழிக்கிறார். சிகண்டியின் மகன்கள் அனைவரையும் தன் கரங்களால் வதைக்கிறார். பதினாறாம் நாள் போர்க்களத்தில் தன் தந்தையின் சாவுக்கு பழிதீர்க்க எண்ணி பகவான் விஷ்ணுவின் நாராயண அஸ்திரத்தை விண்ணை நோக்கி செலுத்தி பாண்டவ சேனையை அழிக்க உத்தரவிடுகிறார். நாராயண அஸ்திரத்தால் முப்பத்து முக்கோடி தேவர்களும் விண்ணில் தோன்றி பாண்டவ சேனையின் மீது அஸ்திரம் தொடுக்கிறார்கள். முப்பத்து முக்கோடி அம்புகள் தங்கள் சேனையை நோக்கி வருவதைக் கண்டு செய்வதறியாது திகைக்கிறார்கள் பாண்டவர்கள். அந்த ஆயுதம் நம் அனைவரையும் அழித்துவிடும் என்று அலறினார் தர்மர். கிருஷ்ணர் பாண்டவர்களை பார்த்து, பயப்பட வேண்டாம், அந்த ஆயுதத்தை எதிர்க்காமல் உங்கள் ஆயுதங்களை கீழே போட்டு விடுங்கள். தேரிலிருந்து கீழே இறங்கி அதை வணங்கினால் ஒன்றும் செய்யாது என்றார். பீமனை தவிர அனைவரும் அப்படியே செய்தனர். பீமன் துரோணரின் மகனை நோக்கி தனது தேரை செலுத்தினான். தனது கதையை வேகமாக சுழற்றினான். நாராயண ஆயுதம் அவனை சூழ்ந்து கொள்ள அர்ஜுனரும் கிருஷ்ணரும் பீமனை வலுக்கட்டாயமாக தேரிலிருந்து கீழே இறக்கி ஆயுதங்களை கீழே போட வைத்து அவனை காப்பாற்றினர். கிருஷ்ணரின் சொல்படி தங்கள் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு தரையில் மண்டியிட்டு கைகோப்பி வணங்கி உயிர்தானம் வேண்டுகிறார்கள். அம்புமாறி பொழிவதை நிறுத்திவிட்டு தேவர்கள் மறைகிறார்கள். பாண்டவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். அஸ்வதாமனின் மனம் எரிந்து கொண்டிருந்தது. தனிமையும் துக்கமும் நிராசையும் கோபமும் அவனை அலக்களிக்க தன்னை துரும்பாய் உணர்ந்தான். நாராயண அஸ்திரம் வலுவிழந்தும் கூட பதறவில்லை அஸ்வதாமன். முழு நம்பிக்கையுடன் ஆக்னேய அஸ்திரத்தை ஏவினான். நெருப்பை உமிழும் அந்த அஸ்திரத்தால் திக்குமுக்காடி போனார்கள் எதிரிகள். பகவான் கிருஷ்ணரையும் அர்ஜுனனையும் நெருங்கவில்லை அஸ்திரம். அது மட்டுமின்றி திருஷ்டத்யுமனனையும் அழிக்க இயலவில்லை. இதை கண்டு அதிர்ந்தான் அஸ்வதாமன். அப்போது வியாசர் அவன் முன் தோன்றி, ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் நாராயணன் ஆவார். அர்ஜுனன் அவரது அம்சத்துடன் விளங்கும் நரன். நர நாராயணத்தை வெல்வது சுலபமல்ல என்று அறிவுறுத்தினார். எனவே நர நாராயணர்களை மனதில் வேண்டி படைகளுடன் வெளியேறினான் அஸ்வதாமன். பிறகு கர்ணனின் தலைமையில் போரில் இணைந்தவன் திருஷ்டத்யும்னனை அழிக்காமல் அஸ்திரத்தை களைய மாட்டேன் என சூளுரைத்தான். அது குருஷேத்திரத்தின் பதினெட்டாம் நாள் படுகளம். எங்கும் மரண ஓலம் மட்டுமே எஞ்சி இருந்தது. குருஷேத்திரம் எனப்படும் சாமக பஞ்சகத்தின் ஓரமாய் இருந்த குளக்கரையில் துரியோதனன் வீழ்ந்து கிடந்தான். ராஜ்ய கனவுகள் கலைந்து மரணத்தின் சாயை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் முகத்தில் கவிய துவங்கி இருந்தது. துரியனின் உதடுகள் வெடித்து கிடந்தன. இமைகள் கிறங்கி இருந்தன. துரியனின் தலையை தாங்கி இருந்த அஸ்வதாமன் சிறிது நீரள்ளி துரியனின் உதடுகளில் தடவினான். துரியா, என் தோழனே, கொஞ்சம் கண் திற, எனக்கு கட்டளையிடு, பதற்றத்தோடு கெஞ்சினான் அஸ்வதாமன். துரியன் மெல்ல கண்ணிமை திறந்தான். அஸ்வதாமா, எல்லோரும் மாண்டார்களா? எவரேனும் எஞ்சி இருக்கிறார்களா? தர்மத்தின் பக்கம் நின்று என் ராஜ்யம் காக்க நான் முன்னெடுத்த போர் முடிந்ததா? குந்தியின் புத்திரர்கள் எப்படி நண்பா குருவம்சத்தின் ராஜபாரத்தை சொந்தம் கொண்டாட முடியும்? கடைசியில் அதர்மம் வென்றதா? எல்லாரும் ஆண்ட பின் நான் மட்டும் ஏன் இன்னும் உயிர்த்திருக்கிறேன்? இல்லை துரியா, இன்னும் யுத்தம் பாக்கி இருக்கின்றது. உன் கட்டளைக்காகத்தான் காத்திருக்கிறேன். ஒரு சொல், பாண்டவர்களின் வம்சத்தை வேறறுத்து வருகிறேன். இந்த யுத்தத்தின் இறுதி பலியாக பாண்டவர்களின் தலை இருக்கட்டும். கட்டளையிடு நண்பா. துரியன் முகத்தில் உயிரின் மலர்ச்சி துளிர்த்தது. சற்றே உடலை அசைத்து எழுந்தான். தன் குருதி கலந்த குளத்து நீரள்ளி அஸ்வதாமனின் கைகளில் தெளித்தான். இக்கணம் முதல் கௌரவ சேனையின் இறுதி சேனாதிபதியாக நீ இருப்பாய் அஸ்வதாமா. வஞ்சம் முடித்து வா. உன் வருகைக்காக என் மூச்சு காத்து கொண்டிருக்கும். அஸ்வதாமன் எழுந்தான். மிச்சம் இருக்கும் தன் ஆயுதங்கள் அனைத்தையும் சேகரித்தான். மீதம் நடக்க இருப்பவற்றை காண சகியாத சூரியன் தன் மறைவிடம் புகுந்தான். பதவியேற்ற அன்றைய இரவு அஸ்வதாமன் தூங்கவே இல்லை. கொடுத்த வாக்குறுதியால் தூக்கம் வரவில்லை. தன்னுடன் இருவரை அழைத்து கொண்டு அருகில் இருக்கும் காட்டுக்கு சென்றான். உடன் இருந்த இருவரும் உறங்கிவிட அவன் மட்டும் மரத்தடியில் அமர்ந்து சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். திடுமென ஆந்தையின் ஒலி கேட்டு மரக்கிளையை கவனித்தான். ஆந்தை ஒன்று கூட்டினில் உறங்கிக் கொண்டிருந்த காக்கை குஞ்சுகளை அழித்துவிட்டு வெளியேறியது. சட்டென்று அவனுள் பாண்டவர்களின் வாரிசுகளை அப்படித்தான் அழிக்க வேண்டும் என சிந்தித்தான். இது தெய்வம் காட்டிய வழி என சிலிர்த்தான். தூங்கிக் கொண்டிருந்தவர்களை எழுப்பி தனது திட்டத்தை எடுத்துரைத்தான். ஆனால் கிருபாச்சாரியார், தவறான வழியில் பழி வாங்குவது தவறு, கௌரவ அழிவிற்கு காரணமாகிவிடும். வேண்டாம், எதையும் போர்க்களத்தில் சந்திப்போம் என்றார். அவற்றை கேட்கும் மனநிலையில் அஸ்வதாமன் இல்லை. வேறு வழியின்றி மூவரும் அன்றிரவே பாண்டவர்களின் கூடாரத்தை நெருங்கினர். கண்ணில் பட்டவரையெல்லாம் தன் தந்தையின் குருவான பகவான் பரசுராமர் தனக்கு கொடுத்த அற்புத வாள் கொண்டு சிதைத்தான். அஸ்வதாமனின் திட்டத்தை தெரிந்து கொள்ளும் கிருஷ்ணர் பாண்டவர்களையும் திரௌபதியையும் அழைத்து கொண்டு இரவோடு இரவாக காட்டிற்குள் செல்கிறார். போகும் முன்பு களிமண்ணால் ஒரு பூத உருவத்தை செய்து, நான் திரும்பி வரும் வரை இங்கு நீதான் காவல் காக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அந்த எல்லையை கடக்க நினைக்கும் அஸ்வதாமனை அந்த பூதம் தடுக்கிறது. அஸ்வதாமனின் தனுர் வித்தைக்கும் திவ்ய அஸ்திரங்களுக்கும் அதர்வன வேதங்களின் சக்திகளுக்கும் அந்த பூதம் அசையவே இல்லை. கடைசியாக தன்னிடம் இருக்கும் சிவனின் அஸ்திரமும் இந்த பூ உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்ததும் எப்படிப்பட்ட இலக்கையும் அழிக்க வல்லதும் ஈடு இணையற்றதுமான பாசுபதாஸ்திரத்தை எடுத்து அந்த பூதத்தின் மீது ஏவுகிறார் அஸ்வதாமன். ஆனால் அந்த பூதமோ பாசுபதாஸ்திரத்தை சோற்று கவளத்தை விழுங்குவது போல விழுங்கிவிட்டது. அஸ்வதாமனை பார்த்து ஏளனமாக சிரித்தது. பாசுபதாஸ்திரத்தை பூதம் தனக்குள் அடக்கியதும் அஸ்வதாமன் தன் அஸ்திரங்களை எல்லாம் தியாகம் செய்கிறார். அந்த உருவத்தின் முன் மண்டியிட்டு, இந்த ஜகத்தின் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களை தவிர வேறு எவருக்கும் பாசுபதாஸ்திரம் கட்டுப்படாது. அப்படிப்பட்ட பாசுபதாஸ்திரத்தை கட்டுப்படுத்திய நான்காவது நபரான நீங்கள் யார்?
தயவு செய்து சொல்லுங்கள் என்று மனமுருக வேண்ட தன் சுயரூபம் காட்டுகிறார் எல்லாம் வல்ல ஈசன். தன் உதிரத்தால் ஈசன் பாதம் நனைத்து தன் பக்தியை வெளிப்படுத்துகிறார் அஸ்வதாமன். கிருஷ்ணரின் வேண்டுகோளின்படி பாண்டவ கூடாரத்திற்கு காவல் நிற்கும் ஈசன் மகிழ்ந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க பாண்டவ கூடாரத்திற்குள் என்னை செல்ல அனுமதியுங்கள் என்று வேண்டுகிறார். வரம் தர மறுக்கிறார் ஈசன். உடனே என்னை உள்ளே செல்ல அனுமதியுங்கள், இல்லையென்றால் உங்கள் கண்முன்னே என் உயிர் நீப்பேன் என்று சிரம் கொய்கிறார் அஸ்வதாமன். அவருடைய பிறப்பு ரகசியம் தெரிந்த ஈசன் அவர் பக்தியையும் விடாமுயற்சியையும் பாராட்டி தன் வாளை பரிசளித்து விட்டு அங்கிருந்து மறைகிறார். சிவனின் வாளுடன் பாண்டவ கூடாரத்திற்குள் நுழையும் அஸ்வதாமன் தன் கண்ணில் பட்டதையெல்லாம் சர்வ நாசம் செய்கிறார். திரௌபதியின் ஐந்து மகன்களையும் சிகண்டி, திருஷ்டத்யுமனன் மற்றும் ஏனைய வீரர்களையும் கொன்று குவிக்கிறார். குறிப்பாக திரௌபதியின் மகன்களை உறக்கத்தில் இருக்கும் போதே கொலை செய்கிறார். தன் தந்தையின் சாவுக்கு காரணமான திருஷ்டத்யுமனனை ஆயுதமின்றி வெறும் கைகளாலேயே அடித்து அவன் சிரசை உடலில் இருந்து பீத்து எடுக்கிறார். மொத்த பாண்டவ சேனையையும் ஒரே ஆளாய் நின்று அழித்து தீ வைத்து எரிக்கிறார். மறுநாள் காலை வந்து பார்க்கும் பாண்டவர்கள் துடிதுடித்து போகிறார்கள். மகன்கள் இறந்த சேதி கேட்டு கலங்கி தவித்தாள் திரௌபதி. அஸ்வதாமனின் சிரசை கொய்து உன்னிடம் தருகிறேன் என சூளுரைத்தான் அர்ஜுனன். கிருஷ்ணரிடம் பதினெட்டாம் நாள் போரில் எங்களை ஏதும் செய்ய முடியாத அஸ்வதாமனால் இது எப்படி சாத்தியமாயிற்று என்று கேட்ட தர்மனிடம் அஸ்வதாமன் சக்தியை அளவிட முடியாதது. அது யாருக்கும் தெரியாமல் போனதால் தான் துரியோதனன் தோற்றான். அஸ்வதாமன் மட்டும் கௌரவர்களின் தளபதியாக ஒரு நாள் இருந்திருந்தால் தன் அதர்வன வேதத்தின் துணை கொண்டு ஒரே நாளில் போரை வென்றிருப்பான். அவன் நெற்றியில் உள்ள சாமந்தகமணி அவனிடம் உள்ளவரை அவனை கொல்வதென்பது நடவாது என்று சொல்கிறார் கிருஷ்ணர். இறந்தது உண்மையான பாண்டவர்கள் என நினைத்து துரியோதனனிடம் சென்று குருதி தோய்ந்த வாளை காட்டுகிறார் அஸ்வதாமன். மன நிறைவுடன் உயிர் நீக்குகிறான் துரியன். ஆற்றங்கரையோரம் தன் தந்தைக்கு தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கும் அஸ்வதாமனை அழிக்க திட்டம் போடுகிறார்கள் பாண்டவர்கள். பிரம்மாஸ்திரம் தவிர வேறு எந்த அஸ்திரம் கொண்டும் அவரை சாய்க்க முடியாது என்று கிருஷ்ணர் மூலம் தெரிந்து கொள்ளும் அர்ஜுனன் அவரை நோக்கி பிரம்மாஸ்திரத்தை செலுத்த தன் தவ வலிமையினால் இதை உணர்ந்து கொள்ளும் அஸ்வதாமன் தன் கையில் உள்ள தர்ப்பை புல்லை வேத சக்தி கொண்டு பிரம்மாஸ்திரமாக மாற்றி அர்ஜுனனின் அஸ்திரத்திற்கு எதிராக எய்கிறார். இரு பிரம்மாஸ்திரங்களும் ஒன்றோடு ஒன்று மோத வானில் தீப்பிழம்பு தோன்றி அனைத்து உயிர்களும் அஞ்சி நடுங்கின. ஒரே நேரத்தில் இரு பிரம்மாஸ்திரங்கள் மோதிக்கொண்டால் பூமி அழிவை சந்திக்கும் என்பதை உணர்ந்த வேத ஞானி வியாசர் தன் ஞான சக்தியின் மூலம் இரு பிரம்மாஸ்திரங்களையும் தடுக்கிறார். அர்ஜுனனையும் அஸ்வதாமனையும் பிரம்மாஸ்திரங்களை திரும்பி பெறச் சொல்கிறார். அர்ஜுனன் பிரம்மாஸ்திரத்தை திருப்பி பெற்றுக்கொள்ள அஸ்வதாமனோ மறுக்கிறார். உயிர்களின் நலன் கருதி யாராவது ஒரு உயிரை தானமாக தர முன்வருகிறான் தர்மன். ஆகையால் அஸ்வதாமனோ அபிமன்யுவின் மனைவி உத்திரையின் கருவை நோக்கி செலுத்துகிறார். அவள் கருவை அழித்து உறைவிடம் செல்கிறது பிரம்மாஸ்திரம். காவியங்களின் முதல் கருவறுத்தல் என்ற நிகழ்ச்சிக்கு வித்திட்டவர் அஸ்வதாமன். உத்திரையின் கற்பத்தில் இருக்கும் சிசுவை பகவான் கிருஷ்ணர் காத்தார். பரிஷத்து உதயமாவதற்கு உதவினார். இவ்வளவு அரும்பாடுபட்டு போரை வென்று ஒரு உபயோகமும் இல்லை என்று எண்ணி பாண்டவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். அஸ்வதாமனின் செயல் கண்டு வெகு கொண்டு எழுகிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். அஸ்வதாமனை அழிக்க தன் சுதர்சன சக்கரத்தை ஏவுகிறார். ஆனால் அஸ்வதாமன் நெற்றியில் இருக்கும் சாமந்தகமணி அவரை காப்பாற்றுகிறது.
பின்னர் அவருடைய சாமந்தகமணியை பறிக்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். கருவில் இருக்கும் குழந்தையை கூட கொஞ்சம் மகா பாதகனான நீ பூமி அழியும் வரை உயிரோடு இருந்தாலும் உனக்கென்று உறவு யாரும் இருக்க மாட்டார்கள். உன் சாமந்தகமணி உன்னிடம் இல்லாததால் இனி உன்னை எந்த நோயும் தீண்டும். உன் முன்னெற்றியிலிருந்து உதிரம் எப்போதும் நிற்காமல் வடியும். உனக்கு பசியோ தாகமோ தூக்கமோ எதுவும் இருக்காது என்று சாபமிடுகிறார் கிருஷ்ணர். உடனே, பகவானே, நான் செய்தது குற்றம் என்றால் நீங்களும் பாண்டவர்களும் செய்தது எந்த விதத்திலும் தர்மம் இல்லை. நீங்கள் இட்ட சாபம் என்னை கேட்குமே ஆயின் அதன் முழு காரணக்கர்த்தா தாங்களே. அதனால் என் தேகத்திலிருந்து வடியும் உதிரத்தை காலம் உள்ளவரை அருந்தி குடிக்கும் புழுவாக தாங்கள் ஜனனம் எடுக்க வேண்டும் என்று சாபம் தருகிறார். கடவுளால் சாபம் பெற்ற ஒரே மனிதனும் கடவுளுக்கே சாபம் தந்த ஒரே மனிதனும் அஸ்வதாமனே. தர்மன் அஸ்தினாபுர அரியணை ஏறியதும் காட்டிற்குள் சென்று வேதமுனிவர் வியாசரின் ஆசிரமத்தில் சேர்ந்து வேதங்களை போதிக்கிறார் அஸ்வதாமன். மன வந்திரங்களையும் அதர்வன வேதத்தையும் திருத்தி எழுதுகிறார். வியாசரின் அறிவுரைப்படி அன்னை யோக மாயாவை நோக்கி தவம் புரிந்து ஸ்ரீ கிருஷ்ணரின் சாபத்திலிருந்து விடுபடுகிறார். துவாரபர யுகம் முடிந்து கலியுகத்தில் கிபி நாலாயிரத்தி நாலாம் வருடம் நான் கல்கி அவதாரம் எடுக்கும் சமயத்தில் நீயும் நானும் சந்திப்போம். அப்போதுதான் உனக்கு முக்தி கிடைக்கும். அதுவே மனித குலத்தின் அழிவு ஆகும். அதுவரை மனித இனத்திற்காக நீ வாழ வேண்டும் என்று வரமளிக்கிறார் கிருஷ்ணர். முப்பத்தாறு ஆண்டுகள் கழித்து பரிஷித்து மகாராஜா அரியணை ஏற்றதும் தன் வாழ்நாளை முடித்துக் கொள்ள இமயம் புறப்பட்ட பாண்டவர்கள் அஸ்வதாமனை கடைசியாக கண்டதாகவும் அதன் பிறகு அவர் மனித சமுதாயத்தின் கண்களில் படவில்லை என்றும் புராணங்கள் சொல்கின்றன. இன்றும் குஜராத் மாநிலத்தின் ஆசிரகார் மாவட்டத்தில் உள்ள மலைக்காடுகளில் அவர் சுற்றி வருவதாகவும் பலர் அவரை நேரில் கண்டதாகவும் வதந்திகள் உண்டு. அவர் நெற்றியில் பெரிய காயமும் அதிலிருந்து உதிரம் வடிந்து கொண்டே இருக்கும் என்றும் அவர் சுமார் பத்து அடி உயரம் இருப்பார் என்றும் மக்களிடையே ஒரு பேச்சு. ஆனால் அது எந்த அளவு உண்மை என்று தெரியவில்லை. அந்த மலையில் உள்ள மிக பழமையான சிவன் கோயிலுக்கு தினமும் அதிகாலையில் வந்து அவர் பூஜித்து செல்வதாகவும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் கிடைக்காத மலர்களும் இமயத்தின் சாரல்களில் மட்டுமே வளரும் அதிசய மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வதாகவும் அப்பகுதி மக்களிடையே ஒரு நம்பிக்கை இருந்து வருகிறது. இந்த கட்டுக்கதைகள் உண்மையோ பொய்யோ அது நமக்கு தேவையில்லை. சரித்திரம் போற்றும் ஒரு சிரஞ்சீவியாக வாழ்ந்திருக்கிறார். அவரை கொல்ல யாராலும் முடியாது. அனைத்து அஸ்திர சாஸ்திரமும் தெரிந்த ஒரே துவாரபர யுகத்தின் நாயகன், போன யுகத்திற்கும் இந்த யுகத்திற்கும் பாலமாக இருக்கும் கடைசி மானிடன், சிவதொண்டில் தலைச்சிறந்த பக்தன், பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் அம்சமான பிரம்மாஸ்திரம், நாராயணஸ்திரம், பாசுபதாஸ்திரம் தெரிந்த ஒரே மாவீரன். மனித குலம் வாழ வேண்டும் என்று தன் சாவை தினம் தினம் தள்ளி வைக்கும் தயாளன் அஸ்வதாமன் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். அஸ்வதாமஹாதா குஞ்சரகா என்று ஒரு வார்த்தை சொன்னானே, இவன் பெயர் தர்மபுத்திரனாம், பொய்யே சொல்ல தெரியாதவனாம். இவன் சொன்னது பொய் என்பதால் தானே எப்போதும் தரையிலிருந்து ஓரடி உயர ஓடிய அவனது ரதம் அப்போது முதல் தரையில் ஓடத் தொடங்கியது. இவன் சொன்ன அந்த ஒரு பொய்யால் இதோ நான் நீங்காத துன்பத்தோடு பல்லாயிரம் வருடங்களாக இந்த பூமியில் அலைந்து கொண்டிருக்கிறேன். தந்தையே, என்றும் அழியாதவன் இந்த அஸ்வதாமன் என்பது உங்களுக்கு மறந்து போனதா? நான் ஒரு சிரஞ்சீவி என்பது உங்களுக்கு மறந்து போனதா? எப்படி நீங்கள் அந்த பாண்டவனிடம் போய் நான் இறந்தேனோ என்று கேட்டீர்கள்? அப்படி நீங்கள் கேட்ட ஒரு வார்த்தையால் தானே இன்று நான் இப்படி தாங்காத வலியுடன் இந்த தரணியில் அலைந்து கொண்டிருக்கிறேன். என் மகன் அஸ்வதாமன் இறந்தானா என்று கேட்காமல் நீங்கள் தான் மொட்டையாக அஸ்வதாமன் இறந்தானா என்று கேட்டீர்களாம். அப்படி என்றாலும் நீங்கள் கேட்பது என்னைத்தான் என்று அந்த யுதிஷ்டிரனுக்கு தெரியாதா என்ன? அதென்ன அந்த நேரத்தில் மொழி விளையாட்டு விளையாடுவது? மொழியின் இலக்கணத்தை காரணமாக வைத்து யானை என்பதை வார்த்தையின் பின்னால் சொன்னால் அவன் பொய்யான் இல்லை என்றாகிவிடுமா? குரு பிதாமகர் வியாசர் முதற்கொண்டு அவன் பொய்யனே இல்லை என்று சாதிக்கிறார்கள். பெயரால் மட்டும் பெரியவர்களான இவர்களின் ஓரவஞ்சனையால் தானே நான் நாற்றமெடுத்த புண்ணுடன் இப்படி நானிலம் எங்கும் அலைந்து கொண்டிருக்கிறேன். கௌரவர் பக்கம்தானே நீங்கள் நின்று போராடினீர்கள். கௌரவர்கள் பக்கத்தில் இருந்து யாரோ ஒருவரிடம் போய் நான் இறந்தேனோ என்று கேட்டிருக்கலாமே. தந்தையே, மாமா கிருபரிடம் கேட்டிருக்கலாம், கிருதவர்மரிடம் கேட்டிருக்கலாம், ராதேயனிடம் கேட்டிருக்கலாம், காந்தார இளவரசரிடம் கேட்டிருக்கலாம், ஏன் என் நண்பனிடம் கேட்டிருக்கலாமே. தந்தையே, போயும் போயும் எதிரியை போய் நம்பி கேட்டீர்களோ? நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் என்ற சொல்லுக்கு நீங்களே ஒரு உதாரணமாகி விட்டீர்களே. உங்கள் சீடர்களில் ஒருவன் பொய் சொன்னான், இன்னொருவன் உங்கள் கழுத்தை வெட்டினான். அவர்கள் உங்கள் மேல் வைக்காத விசுவாசத்தை நீங்கள் அவர்கள் மேல் வைத்தீர்களே, அதனால் தானோ நான் இன்று இப்படி அலைந்து கொண்டிருக்கிறேன். தந்தையே, நான் இப்படி ஆனதற்கு முதல் காரணம் உங்கள் சீடன் அர்ஜுனன் மேல் நீங்கள் வைத்த பெரும் பாசம்தான். அவனுக்கு எதிராக வரக்கூடாது என்று அந்த அப்பாவி ஏகலைவனின் கட்டை விரலை பறித்தீர்கள். பிறப்பை காரணம் சொல்லி அந்த கர்ணனை பரசுராமரிடம் விரட்டி அவன் உயிரை பறித்தீர்கள். அதே காரணத்தால் தானோ என்னவோ அர்ஜுனனுக்கு சொல்லித்தந்த எல்லாம் இந்த அஸ்வதாமனுக்கு சொல்லித் தராமல் விட்டீர்கள். அதனால் தானோ தந்தையே நான் இப்போது இப்படி அலைந்து கொண்டிருக்கிறேன். அன்று அவனுக்கு பிரம்மாஸ்திரத்தை விடவும் சொல்லித் தந்தீர்கள், திருப்பிக் கொள்ளவும் சொல்லித் தந்தீர்கள். ஆனால் எனக்கோ விட மட்டுமே சொல்லித் தந்தீர்கள். நீங்கள் மட்டும் அப்போது ஓரவஞ்சனையின்றி உங்கள் சீடன் மேல் உங்களுக்கு இருக்கும் பெரும் பாசத்தை மீறி உங்கள் அன்பு புதல்வனான எனக்கும் பிரம்மாஸ்திரத்தை திருப்பி பெற சொல்லிக் கொடுத்திருந்தால் பரமாத்மாவின் சாபம் எனக்கு ஏற்பட்டிருக்குமா? பெரும் வரமாக இருந்திருக்க வேண்டிய சிரஞ்சீவி தன்மைதான் எனக்கு பெரும் சாபமாக மாறி இருக்குமா? இன்று இப்படி நான் வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் நாற்றம் எடுத்து காட்டிலும் மேட்டிலும் குகையிலும் மரத்திலும் மறைந்து மறைந்து உறைந்து துன்பப்படவும் தான் வேண்டி இருக்குமா? தந்தையே, உங்கள் அர்ஜுன பாசம் உங்களை மட்டுமில்லாது உங்கள் வம்சத்தையே அழித்தது என்பது உங்களுக்கு புரிந்ததா? என் புலம்பல் உங்கள் காதுகளில் விழுந்ததா? என் அழுகிய உடற்புண்களின் நாற்றம் உங்கள் மூக்கை துளைத்ததா? நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? என்னை மீளா துயரத்தில் தள்ளிவிட்டு நீங்கள் மட்டும் வீர சொர்க்கம் சென்று விட்டீர்களா என அஸ்வதாமன் புலம்புகிறார். கிருஷ்ணர் சொல்கிறார், அஸ்வதாமா, யுத்தம் முடிந்தது, இன்னும் ஏன் வஞ்சத்தோடு திரிகிறாய்? நீ பிராமணன், கடமையை முடிப்பது மட்டும்தான் உன் பணி. இதோ சுற்றிலும் பார். யுத்த பூமி எங்கும் நிறைந்து கிடக்கும் நிராசையாலும் தனிமையாலும் துரோகத்தாலும் பீடிக்கப்பட்டோர்களை பார். உன் வஞ்சத்தை இதோ இந்த சாமக பஞ்சகத்தோடு இறக்கி வைத்து விடு. இல்லையேல் அது உன்னை தின்று செரித்து விடும். அஸ்வதாமன் கை கூப்பினான். சாமக பஞ்சகத்தை கொடுத்து விடுகிறான். இல்லை கிருஷ்ணா, என்னால் இனி உறங்க முடியாது. பாரத யுத்தம் நெடுகிலும் பாண்டவர்கள் துரோகத்தாலும் வஞ்சனையாலும் மட்டுமே வென்று வந்திருக்கிறார்கள். அஸ்வதாமன் இறந்தான் என்று பொய்யுரைத்து குரு துரோகத்தின் மூலம் என் தந்தையை கொன்றார்கள். ஆண்மையற்ற சிகண்டியை முன்னிறுத்தி குலத்தின் பிதாமகனான பீஷ்மரை கொன்றார்கள். நிராயுதபாணியான கர்ணனை கொன்றார்கள். மற்போரில் இடுப்புக்கு கீழே தாக்குதல் முறையல்ல என்று தெரிந்தும் இதோ என் ஆறுயிர் துரியனை வஞ்சகமாய் கொன்றார்கள். இன்னும் பாரத யுத்தமிகும் துரோகம் மட்டுமே ஆட்சி செய்து வந்திருக்கிறது. கிருஷ்ணா, இனி நீ இருக்கும் வரை பாண்டவர்களை கொல்ல முடியாது என்று எனக்கு தெரியும். நான் போகிறேன் கிருஷ்ணா. இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேள். சலனமற்று ஓடும் நதி போன்ற வாழ்க்கையில் துரோகம் ஒரு களிப்பை ஏற்படுத்தி செல்கிறது. அதன் சுழலில் சிக்குபவர் எப்போதும் இறப்பதில்லை. அவர் கண்கள் என்றும் மூடுவதில்லை. துரோகிக்கப்பட்டவரது தீன குரல் தான் பூமி எங்கும் நிரம்பி இருக்கின்றது. அதன் ஒளியில் நான் கலந்திருப்பேன் கிருஷ்ணா. பாண்டவர்களின் செவிப்பாறையை அந்த ஒளி காலகாலத்திற்கும் கதவடைத்து போடட்டும். அவர்களின் நெஞ்சம் இருளால் பீடிக்கப்பட்டதாக இருக்கட்டும் என்று கூறிவிட்டு போகிறான்.